அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமலான் மாதத்தில் Akurana Jamiyyathul Ulama நாள்தோறும் வழங்கி வரும் ரமலான் சிந்தனை தொடரில் இன்றைய தலைப்பாக இஸ்ராஃப் என்ற வீண்விரயத்தை பற்றி குறுகிய நேரத்தில் சில விடயங்களை எங்களுடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். இஸ்ராஃப் என்ற அரபு சொல்லுக்கான நேரடி அர்த்தத்தை நாம் நோக்குவோமானால் தஅத்தில் ஹத்தி வ முஜாவஸத்துல் கத்ர், அதாவது எல்லை மீறுதல், அளவை மீறி கடந்து செயல்படல் என்ற அர்த்தத்தை கொண்ட வார்த்தையாகும். எனவே இஸ்ராஃப் என்ற வார்த்தையை அல் குர்ஆன் பல விடயங்களிலும் எல்லை மீறி அளவை மீறி செயல்படுகின்ற அம்சங்களுக்காக அதனை பயன்படுத்தியிருப்பதை நாம் நோக்கலாம். ஒரு மனிதன், ஒரு முஃமின் தன்னுடைய பாவைச் செயல்களில் அல்லாஹுடைய வரம்புகளை மீறி எல்லை கடந்து பாவங்கள் செய்கின்ற விடயத்தை பற்றி குர்ஆன் சொல்லும்போது, குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, தங்களின் மீதே அளவு கடந்து பாவங்கள் செய்த எனது அடியார்களே, நீங்கள் அல்லாஹுடைய அருளிலே இருந்து நிராசை அடைந்து விடாதீர்கள், அதாவது நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இங்கு அளவு கடந்த பாவத்தில் ஈடுபடுவதற்கும் அல்லாஹ் இஸ்ராஃப் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறான். இதே போன்று பொருட்களை பொறுத்தவரையில் அதனை அளவு கடந்து பயன்படுத்துகின்ற விஷயத்திலும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் போது, வகுலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் உண்ணுங்கள் மற்றும் பருகுங்கள், ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை நேசிக்க மாட்டான். எனவே மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கின்ற சொத்து செல்வங்களை அவன் அளவோடு உண்டு புசித்து பருகி அவன் பயன்படுத்துகின்ற உரிமை இருப்பது மாத்திரமல்ல, அதில் அளவு கடந்து வீண் விரயம் செய்யக்கூடாது என்பதை இந்த அல் குர்ஆனுடைய வசனம் சொல்கிறது. இதே போன்று இஸ்ராஃப் என்ற வார்த்தையை அல்லாஹ் ஒரு மனிதன் அநியாயமாக கொல்லப்படுகிறான், அந்த கொலைக்கான பலியை தீர்த்து கொள்வதற்கு இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. அந்த வகையிலே கொல்லப்பட்ட ஒரு மனிதனிடத்திலே இருந்து, அந்த குடும்பத்திடத்திலே இருந்து தனக்கான கொலை பலியை அந்த தீர்த்து கொள்கின்ற விடயத்தில் கூட குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் போது, நீங்கள் எந்த ஒரு ஆன்மாவையும் முறையின்றி அல்லாஹ் தடுத்த வகையில் கொலை செய்ய வேண்டாம். யாராவது ஒருவர் அநியாயமாக கொல்லப்பட்டால் கொல்லப்பட்டவருடைய வழிகாரருக்கு, அவருடைய குடும்பத்தினருக்கு அந்த கொலைக்கான பலியை தீர்த்து கொள்ளுகின்ற உரிமையை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். என்றாலும் அவர் ஃபலா இஸ்ரிஃபில் கத்தல், அந்த கொலை பலியை தீர்த்து கொள்வதில் அளவு கடந்து செயல்படக்கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அதாவது ஜாஹிலியா காலத்தில் ஒரு மனிதன் கொல்லப்பட்டதுக்கு பதிலாக இருவரை அல்லது இருவருக்கு அதிகமானோரை அரபிகள் கொலை செய்வது வழமையாக இருந்தது. இதனை அல் குர்ஆன் அளவு மீறி பலிக்கு பழி வாங்குகின்ற விஷயத்திலே செயல்படுகின்ற இந்த செயல்பாட்டை இஸ்ராஃப் என்று கூறி இதனையும் தடுத்திருக்கிறது. இதே போன்றோ அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தாரை பற்றி குர்ஆனிலே சொல்லும்போது, அவர்கள் அல்லாஹ் இயல்பிலே மனிதனுடைய ஆசைகளை அவனுடைய உடலியல் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அல்லாஹ் எந்த முறையை வைத்திருக்கிறானோ அதற்கு மாற்றமாக அவர்கள் ஆண்களின் மூலம் தங்களது இச்சையை தீர்த்து கொள்ள முற்பட்ட இந்த விடயத்தை பற்றி குர்ஆன் சொல்லும்போது, இவர்கள் அல்லாஹ் இயற்கையாக ஏற்படுத்திய அந்த முறைக்கு மாற்றமாக எல்லை கடந்து செயல்பட்டார்கள். அவர்களை உற்று நோக்கி அல்லாஹ் சொல்லும்போது, பல் அன்தும் கௌமும் முஸ்ரிஃபூன், நீங்கள் இயற்கைக்கு, அதாவது மனித இயல்புக்கு மாற்றமாக இந்த பாவத்தில் நீங்கள் அளவு கடந்து நீங்கள் செயல்பட்டிருக்கிறீர்கள், நீங்கள் அளவு கடந்து செயல்பட்ட ஒரு கூட்டம் என்ற செய்தியை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கிறான். எனவே அந்த வகையிலே இஸ்ராஃப் என்ற வார்த்தை பிரயோகம் பல அர்த்தங்களை கொண்டு அல் குர்ஆன் அந்த அல்லாஹுடைய வரம்பை, அல்லாஹுடைய எல்லையை மீறி செயல்படுவதற்கு பயன்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் குறிப்பாக இஸ்ராஃப் என்பதற்கு வீண் விரயம் என்ற விடயத்தை நாங்கள் அடிக்கடி எங்களுடைய நோக்குவது வழமையாக இருக்கிறது. எனவே எம்மை பொறுத்தவரையில், மூமின்களை பொறுத்தவரையில் அளவுக்கு அதிகமான பாவத்தில் ஈடுபடுவது அல்லது கொலை குற்றத்துக்காக வேண்டி பழிக்கு பழி தீர்த்து கொள்கின்ற சந்தர்ப்பங்கள், அல்லது லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தாரிடம் இருந்த பாவச்செயலை போன்ற பாவச்செயல்கள் ஒரு முஃமினுடைய வாழ்விலே ஏற்படுவது குறைவு. என்றாலும் பொருளாதார செல்வம், பொருள் ரீதியான அந்த இஸ்ராஃப் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஏற்படலாம். எனவே இதனை இஸ்லாம் எங்களுக்கு மிக வன்மையாக இந்த இஸ்ராஃபை பற்றி, அதாவது வீண் விரயத்தை பற்றி எங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறது. எனவே அந்த வகையிலே நாங்கள் அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலே இருந்து அளவோடு உண்பதற்கு, அளவோடு பருகுவதற்கு, எங்களுடைய வாழ்வியல் தேவைகள் நிறைவேற்றிக் கொள்வதற்கு இஸ்லாம் அனுமதிப்பது போல அதில் அளவுக்கு அதிகமாக எல்லை மீறி வீண் விரயத்திலே ஈடுபடுவதை அல்லாஹ் தடுத்திருக்கிறான். இதை வேறொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் போது அல்லாஹுடைய அடியார்களுடைய பண்புகளை பற்றி பேசுகின்ற அல் குர்ஆனுடைய வசனத்தொடர்களில் வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன தஹலிக கவாமா, அந்த மூமின்கள், அந்த என்னுடைய அடியார்கள் செலவழிக்கின்ற விடயத்தில் அவர்கள் செலவழிக்க நினைத்தால் அவர்கள் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். அதே போன்று அளவுக்கு அதே போன்று அவர்கள் கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள். இந்த வீண் விரயத்துக்கும் அளவு கடந்த செலவீனத்துக்கும் அதே போன்ற கஞ்சத்தனத்துக்கும் மத்தியில் ஒரு நடுத்தரமான நிலையிலே அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான். இதனை பற்றி அல்லாஹ் நபிக்கு வேறொரு அல் குர்ஆனுடைய வசனத்தை நபியை பார்த்து சொல்லும் போது, நபியே, நீர் உமது கரத்தை உமது கழுத்தோடு கட்டப்பட்டது போன்று செலவழிக்காமல் ஆக்கிக்கொள்ள வேண்டாம். அதே போன்று நீர் கையை விரித்த வண்ணம் செலவழிக்கவும் வேண்டாம். இந்த இரண்டுக்கும் மத்தியிலான உம்முடைய செல்வத்தை செலவழிப்பதில் நீர் நடந்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியை அல்லாஹ் சொல்கிறான். எனவே அந்த வகையிலே இன்றைய தற்காலத்திலே நாங்கள் மனிதர்கள் தங்களுக்கு அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை பயன்படுத்துகின்ற விதத்தை பார்க்கும்போது ஏராளமான வீண் விரயங்களில் ஈடுபடுவதை நாங்கள் பார்க்கிறோம். திருமண விருந்துகள், திருமண நிகழ்வுகள், அதே போன்று ஒரு மனிதனுடைய அத்தியாவசிய தேவையாக இருக்கின்ற தனக்கான வீடுகள், தன்னுடைய வீட்டு தேவைகளை அமைத்தல், இது போன்ற விடயத்தில் கூட ஏராளமான வீண் விரயங்களை மனிதர்கள் செய்வதை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விடயத்திலே எங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஹதீஸிலே வருகின்றது, குலு வஷ்ரபு வதசத்தகு வல்பசு ஃபீ கைரி மஹீலத்தின் வலா சரஃப். நீங்கள் உண்ணுங்கள், பருகுங்கள், தான தர்மங்கள் செய்யுங்கள், பெருமையின்றி பெருமையற்ற விதத்திலே நீங்கள் ஆடை அணிந்து கொள்ளுங்கள், பெருமையும் வீண்விரயம் மற்ற விடயத்திலே இவ்வாறு நீங்கள் ஆடை அணிந்து கொள்ளுங்கள், இந்த செயல்பாட்டுகளை செய்யுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தனது அடியாருக்கு வழங்கிய நியமத்தை, அருட்கொடையை அவனிலே காண விரும்புகிறான். ஆனால் அதில் பெருமையோ வீண் விரயமோ இருக்கக்கூடாது என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே எங்களுக்கு சொல்லுகின்றார்கள். எந்த அளவுக்கு இஸ்லாம் வீண் விரயத்தை பற்றி பேசியிருக்கிறது என்றால், நாங்கள் அன்றாடம் நிறைவேற்றுகின்ற தொழுகை அல்லது குர்ஆனுடைய திலாவத் அல்லது உது செய்ய வேண்டிய கட்டாயமான எத்தனையோ இபாதத்துகள் இருக்கிறது. இதற்காக செய்கின்ற இந்த உதுவில் கூட நபி அவர்கள் நீரை வீண் விரயம் செய்கின்ற விஷயத்திலே எங்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஒரு தடவை நபி அவர்கள் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகைக்காக ஒது செய்கின்ற நிலையிலே அவரை கடந்து செல்கின்றார்கள். இந்த நேரத்தில் நபி அவர்கள் சொன்னார்கள், மா ஹாத சர்ஃப் யா சஅத், ஏ சஅத், இது என்ன வீண் விரயம் என்று சொன்னதும் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், அஃபில் வுது சர்ஃப் யா ரசூலல்லாஹ், உதுவிலுமா உது செய்வதிலுமா அல்லாஹுடைய தூதரே வீண் விரயம் இருக்கிறது? நபி அவர்கள் சொன்னார்கள், ஆம், அதுவும் அளவு கடந்து தண்ணீரை பயன்படுத்தும் போது வீண் விரயமாக நோக்கப்படும். எந்த அளவுக்கு என்றால், வலவு குன்த அலா நஹரின் ஜாரின், ஓடுகின்ற நதியிலே நீ உழுவெடுப்பவராக உது செய்பவராக இருந்தாலும் அளவை மீறி அந்த தண்ணீரை கூட பயன்படுத்தக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாங்கள் நபியுடைய ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நபியுடைய உதுவுக்காக பாவிக்கின்ற தண்ணீருடைய அளவை பற்றி ஹதீஸ்களை நாங்கள் நோக்கும் போது, கான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதவல்லஉ பில் முத், நபி அவர்கள் ஒரு முத் அளவான தண்ணீர் மூலம்தான் உது செய்வார்கள். ஒரு முத் என்று சொல்லும்போது தன்னுடைய கையினால் ஒரு 4 அல்லு அள்ளுகின்ற நடுத்தரமான மனிதருடைய கையினால் இரு கைகளாலும் 4 அல்லு அள்ளுகின்ற அளவுக்கு உள்ள ஒரு தண்ணீருடைய அந்த அளவை குறிக்கின்றதாக இருக்கிறது. இந்த அளவுக்கான கொஞ்ச நீரை நபி அவர்கள் பயன்படுத்தி உது செய்வார்கள் என்று ஹதீதுகளை பார்க்கிறோம். எனவே இபாதத்துக்கென்று செய்கின்ற இந்த உதுவில் இஸ்ராஃப் செய்வதை கூட இஸ்லாம் எங்களுக்கு தடுத்திருக்கிறது என்றால், அல்லாஹ் வழங்கிய செல்வம், பணம், பொருளாதாரம் இவற்றை நாங்கள் வீண்விரயமாக செய்வது எவ்வளவு பாரதூரம் என்பதை நாங்கள் விளங்க வேண்டும். அதே போன்று ஹதீஸிலே வருகின்றது, மனிதன் தன்னுடைய தேவைக்கு மேலாக எவர் தனக்காக ஒரு வீட்டையோ கட்டிடத்தையோ கட்டுகிறாரோ, குல்லிஃப ஐ யஹ்மிலஹு யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாளையில் அதனை தனது தலைமேல் சுமக்குமாறு அவனுக்கு பணிக்கப்படும் என்ற செய்தி கூட ஹதீஸ் ஷரீஃபிலே வந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இஸ்லாம் வீண் விரயத்தை எங்களுக்கு தடுத்திருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால், வீண் விரயம் செய்பவர்கள் ஷேத்தானுடைய சகோதரர்கள் என்று கூட குர்ஆன் சொல்கிறது. இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், வீண் விரயம் செய்பவர்கள், அளவு கடந்து செலவழிப்பவர்கள் ஷேத்தானுடைய சகோதரராகிவிட்டார்கள் என்று கூட குர்ஆன் சொல்கிறது என்றால், அந்த அளவுக்கு இந்த வீண் விரயத்தை பற்றி குர்ஆன் எங்களுக்கு எச்சரித்திருக்கிறது. எனவே நாங்கள் அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை, சொத்தை, பணத்தை வீண் விரயமின்றி அளவோடு பயன்படுத்தி அதன் மூலம் பல நன்மையான காரியங்களுக்கு செலவழித்து மறுமையுடைய ஈட்டங்களை பெறுவதற்கு முயற்சிப்போமாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.